ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி நான்கு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஒவ்வொரு பிரம்மா வாய்வழி ஞானம் பெற்ற பிராமணரும் சைத்தன்ய சாலிகிராமத்தின் கோயில் ஆவார். தன்னை தாமரை மலருக்கு சமமாக மிகவும் விலகிய மற்றும் எப்பொழுதும் தந்தையின் அன்புக்குரியவராக அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. தாமரை மலர் ஒன்று லேசாக இருக்கிற காரணத்தினால நீரில் இருந்த போதும் விலகி இருக்குது. அடுத்து குடும்பம் இருந்த பொழுதிலும் சுயம் அது விலகி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் அனைவரும் கூட லௌகிக மற்றும் அலௌகிக குடும்பத்தில் இருந்து கொண்டே விலகியவராக இருக்கிறீர்களா? விலகி இருப்பதற்கு முக்கியமாக தன்னுடைய உள் உணர்வை சோதனை செய்யுங்க. எப்படி உள் உணர்வோ அப்படி குடும்பம் உருவாகுது. என்ன உள் உணர்வு வைக்கணும்? ஆத்மீக உள் உணர்வு மற்றும் தெய்வீக உள்ளுணர்வு. இந்த உள் உணர்வு மூலமாக குடும்பத்திலும் ஆன்மீகம் நிரம்பிவிடும். அதாவது குடும்பத்தில் ஆன்மீக நிலையின் காரணமாக இவை அனைத்தும் என்னுடைய பொறுப்பில் ஒப்படைக்கப்பட்டவை என்று புரிந்து நடந்து கொள்வீங்க. அப்படி என்னுடையது என்பது சுலபமாகவே அகன்றுவிடும். பொறுப்பில் கொடுக்கப்பட்டவை, அதன் மேல் ஒருபொழுதும் என்னுடையது என்ற உணர்வு இருக்காது. என்னுடையது என்பதில்தான் பற்றுதலின் கூடவே மற்ற விகாரங்களின் பிரவேசமும் ஆகுது. என்னுடையது என்பது முடிய வேண்டும். அதாவது விகாரங்களிலிருந்து விடுபட்டு விகாரம் அற்றவராக, அதாவது தூய்மையாக ஆகணும். அதன் மூலம் குடும்பமும் தூய்மையான குடும்பமாகிடும். விகாரங்களுடைய அழிவு ஏற்படுவது அப்படின்னா உயர்ந்தவராக ஆவது. அப்படி தன்னை விகாரங்களை அழிக்கக்கூடிய உயர்ந்த ஆத்மா அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. இல்லறத்தை தூய்மையான இல்லறமாக ஆக்கியிருக்கிறீர்களா? அனைத்தையும் விட முதல் குடும்பம் தன்னுடைய உடல் என்ற குடும்பம், பிறகு உடலின் சம்பந்தங்களின் குடும்பம். அப்படி முதல் குடும்பமான உடலின் ஒவ்வொரு கர்மயந்திரங்களை தூய்மையாக்க வேண்டும். எதுவரை உடலின் குடும்பத்தை தூய்மையாக்கவில்லையோ அதுவரை உடலின் சம்பந்தங்களின் குடும்பம் அது எல்லைக்குட்பட்டதாக அல்லது எல்லைக்கு அப்பாற்பட்டதாக இருந்தாலும் அதையும் கூட தூய்மையான குடும்பமாக ஆக்க முடியாது. பிரம்மா குமார் மற்றும் பிரம்மா குமாரிகளின் குடும்பம் எது?
எப்படி எல்லைக்கு உட்பட்ட சம்பந்தங்களின் குடும்பம் இருக்குதோ அதே மாதிரி பிரம்மா குமார் மற்றும் குமாரிகள் என்பதனால முழு உலகத்தின் ஆத்மாக்களுடன் சாக்காரத்தில் சகோதரன் சகோதரிக்கான சம்பந்தம் அந்த அளவு மிகப்பெரிய குடும்பமாகும். ஆனால் முதல்ல தன்னுடைய உடலின் குடும்பத்தை தூய்மையாக ஆக்குங்க. அப்பதான் எல்லைக்கு அப்பாற்பட்ட குடும்பத்தையும் தூய்மையாக்க முடியும். தானம் செய்வது முதலில் தன் வீட்டில் தொடங்குது அப்படிங்கிற பழமொழி இருக்குது. அதாவது முதலில் தன்னுடைய உடலின் குடும்பம், அதாவது வீட்டை தூய்மையாக்கும் சேவை செய்யணும். பிறகு எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவை செய்யணும். ஆகையினால தன்னுடைய உடல் என்ற வீட்டை தூய்மையாக்கி இருக்கின்றேனா அப்படின்னு முதல்ல தன்னைத்தானே கேளுங்க. எண்ணத்தை, புத்தியை, கண்களை மற்றும் வாயை ஆன்மீகமானதாக, அதாவது தூய்மையாக ஆக்கியிருக்கின்றேனா? எப்படி தீபாவளி அன்று வீட்டின் ஒவ்வொரு மூலையையும் சுத்தம் செய்கிறாங்க, ஒரு மூலை கூட விட்டு போகக்கூடாது என்று அந்த அளவு கவனம் வைக்கிறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு கர்மேந்திரியத்தையும் தூய்மையாக்கி ஆத்மாவினுடைய தீபத்தை நிரந்தரமாக எரிய வச்சிருக்கீங்களா? அந்த மாதிரி ஆன்மீக தீபாவளியை கொண்டாடிட்டீங்களா? அல்லது இனிமேல் தான் கொண்டாட வேண்டுமா? அனைவருடைய தீபம் இடைவிடாது ஒளி வீசி கொண்டு தானே இருக்குது இல்லையா? எப்படி ஒவ்வொரு வீட்டையும் கோயிலாக்குவோம் அப்படிங்கிற வர்ணனை இருக்குது. அப்படி தன்னுடைய உடல் அப்படிங்கிற அந்த வீட்டை கோவிலாக ஆக்கியிருக்கீங்களான்னு பாப்தாதா கேட்குறாங்க. எப்போ ஒவ்வொரு வீட்டையும் கோவிலாக்கிங்களோ அப்போதான் உலகத்தையும் சைத்தன்ய தேவதைகள் வசிக்கும் கோவிலாக ஆக்குவீங்க. எத்தனை பிராமணர்கள் இருக்கிறாங்களோ அந்த ஒவ்வொரு பிராமணனும் சைத்தன்ய சாலி கிராமத்தினுடைய கோயில் ஆவாங்க, சைத்தன்ய சக்தியினுடைய கோயில் ஆவாங்க. அந்த மாதிரி கோயில் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதை சுத்தமாக தூய்மையாக ஆக்கியிருக்கீங்களா? இப்போதைய புருஷார்த்த நேரத்திற்கு தகுந்த மாதிரி மற்றும் உலகின் முழுமையான பரிவர்த்தனை நேரத்துக்கு தகுந்த மாதிரி தற்பொழுது எந்த ஒரு கர்மேந்திரியங்கள் மூலமாகவும் இயற்கை மற்றும் விகாரங்களின் வசம் ஆகக்கூடாது. எப்படி கோயிலுக்குள்ள பூதம் பிரவேசம் செய்யலை, அதே மாதிரி ஒவ்வொரு வீட்டையும் கோயிலாக ஆக்கியிருக்கீங்களா? எங்கே அசுத்தம் இருக்குதோ அங்கே தான் அசுத்த விகாரம் மற்றும் பூதம் பிரவேசமாகுது. சைத்தன்ய காலி சாலிகிராமத்தினுடைய கோயிலில் மற்றும் சைத்தன்ய சக்தி சொரூபத்தின் கோயிலில், அசுரனை சம்ஹாரம் செய்பவனினுடைய கோயிலில் அசுர எண்ணம் மற்றும் அசுர சமஸ்காரம் ஒருபோதும் பிரவேசிக்க முடியாது. ஒருவேளை பிரவேசம் ஆகுது அப்படின்னா ஏதோ விதமான தூய்மையின்மை இருக்குது. அந்த மாதிரி தன்னை சோதனை செய்யுங்க. எங்காவது எந்த விதமான அசுத்தம் இருந்துடுச்சு அப்படின்னா அதையும் அழிச்சிடுங்க.
அதாவது உண்மையான தீபாவளியை கொண்டாடு. எப்போ அந்த மாதிரி தூய்மையான குடும்பத்தை உருவாக்குவீங்களோ அப்பதான் உலக மாற்றம் ஏற்படும். இங்கு மதுபனிலும் ஆன்மீக யாத்திரை செய்ய வரீங்க அப்படின்னா ஆன்மீக யாத்திரையில் தன்னுடைய பலகீனங்களை விட்டுவிட்டு செல்லணும். மதுபனி பரிவர்த்தனை பூமியாகும், அதாவது மாற்றம் கொண்டு வரும் பூமியாகும். பரிவர்த்தனை பூமியில வந்து பரிவர்த்தனை செய்யலை அப்படின்னா பரிவர்த்தனை பூமியிலிருந்து என்ன லாபத்தை எடுத்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. பரிவர்த்தனை பூமியில இருக்கும் பொழுது மட்டும் பரிவர்த்தனை கொண்டு வருவது என்பதல்ல, நிரந்தரமான பரிவர்த்தனையை கொண்டு வரணும். மதுபனை மகா யக்ஞம் மற்றும் ராஜஸ்வ அஸ்வமேத யக்ஞம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா யக்ஞத்தில் ஆகுதி போடப்படுது. மகா யக்ஞத்தில் மகான் ஆகுதியை போட்டு செல்றீங்களா அல்லது போட்ட ஆகுதியை மீண்டும் திருப்பி எடுத்துக்கொள்றீங்களா? போ அந்த போட்ட ஆகுதியை மீண்டும் திருப்பி எடுத்துக்கொள்கிறீர்களா? எப்படி பெயர் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி காரியமும் செய்கிறீங்களா அல்லது இல்லையா? பெயர் மகா யக்ஞம், பரிவர்த்தனை பூமி மற்றும் வரதான பூமி அப்படின்னா எப்படி பெயரோ அப்படி காரியம் செய்யுங்க. என்ன உறுதிமொழி கொடுத்து செல்றீங்களோ அதை நிறைவேற்றி கொண்டே இருங்க. அல்லது நிறைவேற்றுவது கடினமாக இருக்குதான் பாப்தாதா கேட்கிறார். நிறைவேற்றுவதில் மூன்று விதமான ஆத்மாக்கள் உருவாகிடுறாங்க. சிலரோ நிறைவேற்றுவதில் உண்மையான விட்டில் பூச்சி மாதிரி தன்னை தந்தை மேல் பலியாக்கிடுறாங்க, அதாவது கட்டளை மேல் பலியாகிடுறாங்க. மேலும் சிலர் பக்தர்கள் ஆகிடுறாங்க, அதாவது தந்தையிடமிருந்தே அடிக்கடி சக்தியை எடுத்துக்கொண்டே இருக்கிறாங்க. அதாவது சகித்து கொள்ளும் சக்தியை கொடுத்தீங்க அப்படின்னா என்னால் அப்படி நடந்து கொள்ள முடியும். மேலும் எதிர்கொள்ளும் சக்தி கொடுத்தீங்க அப்படின்னா என்னால் அப்படி நடந்துக்க முடியும் அப்படின்னு யாசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரி பிச்சையை யாசித்து கொண்டே இருக்கிறாங்க அப்படின்னா பக்தர்களாக ஆகிவிடுகிறார்கள் இல்லையா? மேலும் சிலர் ஏமாற்று பேர்வழிகளாகவும் ஆகிடுறாங்க. சொல்வது ஒன்று, மேலும் எழுதுவது ஒன்று, பின்பு செய்வது இன்னொன்று. தந்தையினுடைய எதிரிலும் ஏமாற்றுறாங்க, தன்னுடைய தவறை மறைப்பதற்கான மோசடியும் செய்கிறாங்க. அப்படிப்பட்ட ஏமாற்று பேர் வழிகளாகவும் ஆகிவிடுறாங்க. அநேகருக்கு அப்படி நடந்து கொள்வதற்கான சக்தி இல்லை. ஆனால் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக பின்பு சாக்கு போக்கு சொல்றாங்க. தன்னுடைய பலகீனத்தை மறைத்து இந்த சம்மதம் இப்படிப்பட்டது, அதனால்தான் இப்படி ஆனது மற்றும் சுற்றுப்புறம் சூழ்நிலை அந்த மாதிரி இருந்தது, எனவே இந்த மாதிரி நடக்குது, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொண்டிருக்குது, அந்த மாதிரி மற்றவர்களினுடைய காரணங்களை காட்டி சாக்கு போக்குகளை உருவாக்கி கொண்டே இருக்கிறாங்க.
எனக்கு இருப்பதோ ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை. அவர் என்ன கூறுவாரோ மற்றும் என்ன செய்விப்பாரோ அதை தான் செய்வோம் என்று அனைவரும் சொல்கிறாங்க. ஆனால் செய்வதில் மற்றும் நடைமுறையில் வருவதில் அநேக விதமானவர்களாக ஆகிடுறாங்க. ஆகையினால இதுவரை சாதாரணம் என்று நினைத்து என்ன செய்திருக்கிறீங்களோ அதை கடந்ததை கடந்ததாக ஆக்குங்க. அதாவது தன்மேல் இரக்கப்படுங்க. இந்த பூமியினுடைய மகத்துவத்தையும் நல்ல முறையில் தெரிஞ்சுக்கிங்க. இந்த பூமியை சாதாரண பூமி அப்படின்னு நினைக்காதீங்க. மகான் ஸ்தானத்தில் தன்னை மகானாக ஆக்குவதற்காக வரீங்க. மகானாவது என்றால் மகத்துவத்தை தெரிந்து கொள்வது. மகானாவது என்றால் மகத்துவத்தை தெரிந்து கொள்வது. புரிந்ததா? அப்படி நேரத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றம் செய்யக்கூடிய உலக மாற்றத்திற்கு உடைய காரியத்துக்கு பொறுப்பாளர் ஆகியிருக்கக்கூடிய தந்தைக்கு அன்பின் பிரதி உபகாரத்தை செய்யக்கூடிய தந்தையை எப்பொழுதும் தன்னுடைய துணைவனாக ஆக்கக்கூடிய மேலும் எப்பொழுதும் தாமரை மலருக்கு சமமாக சாட்சியாக இருக்கக்கூடிய அந்த மாதிரி எப்பொழுதும் அன்பிற்குரிய குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். தனிப்பட்ட சந்திப்பு. சகோதரிகளுடன் சக்திகளின் விசேஷ குணமாக பயமின்மையை மகிமையாக பாடியிருக்கிறாங்க. அதை தன்னில் அனுபவம் செய்கிறீங்களான்னு கேட்குறாங்க பாப்தாதா. பயமற்றவர் அப்படின்னா ஏதாவது மனித ஆத்மாவிடமிருந்து மட்டும் பயமற்ற நிலை என்பதல்ல. ஆனால் பா மாயாவினுடைய தாக்குதலில் இருந்தும் பயமற்ற நிலை. யார் மாயாவை கண்டு பயப்படுவதில்லையோ அவரை சக்தி அப்படின்னு சொல்லப்படுது. மாயாவை கண்டு பயப்படவில்லையே. யார் பயப்படுறாங்களோ அவங்க தோல்வி அடைகிறாங்க. யார் பயமற்றவராக இருக்கிறாங்களோ அவரை கண்டு மாயா மிகவும் பயந்துடும். ஏன்னா பயத்தின் காரணமாக சக்தியை இழந்துடுது, மேலும் விவேகத்தையும் இழந்துடுது. பொதுவாகவே எப்பொழுது யாரிடமாவது பயம் ஏற்படுது அப்படின்னா அவங்க நினைவு உணர்வுகளை இழந்துடுறாங்க. ஆகையினால அவங்களால மாயாவை வெற்றி அடைய முடியறது கிடையாது. எனவே எப்படி சக்தி சேனை என்று பெயர் இருக்குதோ அதன்படி சக்தி என்பதனுடைய விசேஷம் பயமற்ற நிலை. நடைமுறையில் அது தென்படணும். அப்போதான் சக்திகள் அப்படின்னு சொல்வோம். ஏதாவது விதமான பயம் இருக்குது அப்படின்னா அவரை சக்தின்னு சொல்ல மாட்டோம். அபலையாக இருப்பவர் எப்பொழுதும் அடிமையாக இருப்பார், அவரால் அதிகாரியாக முடியாது. நீங்களும் அதிகாரிகள் தான் இல்லையா? பயத்தின் காரணமாக அடிமையாக ஆகிவிடுவதில்லையே. அப்படி பஞ்சாபை சேர்ந்த சக்தி சேனைகள் நீங்கள் பயமற்றவர்களாக இருக்கிறீர்களா?
எப்பொழுதுலேருந்து பிராமணர் ஆகியிருக்கீங்களோ அப்பொழுதுலேருந்து தான் சிவசக்தி ஆவேன். மாயாவே வா, எவ்வளோ தாக்க வேண்டுமோ அவ்வளோ தாக்கு அப்படின்னு சவால் விட்டு இருக்கிறீர்களா? மாயாவினுடைய வசம்பாவது தன்னுடைய ஏதாவது பலகீனத்தின் காரணமாக ஆகுது. எங்கே பலகீனம் இருக்குதோ அங்கே மாயா இருக்குது. எங்கே அசுத்தம் இருக்குதோ அங்கே அவசியம் கொசு உற்பத்தி ஆகும். அதே மாதிரி மாயாவும் எங்கு பலகீனம் இருக்குதோ அங்குதான் அது பிரவேசமாகுது. அப்படி பலகீனமாவது அப்படின்னா மாயாவை வரவழைப்பது. நீங்களே வரவழைத்து பின்பு நீங்களே பயப்படுறீங்க அப்படின்னா பின்பு ஏன் வரவழைக்கிறீங்க? நாமே தான் சிவசக்தி சேனை என்ற இந்த போதையை வையுங்க. சென்ற கல்பத்திலும் மாயா மேல் வெற்றி அடைந்திருந்தேன், இப்பொழுதும் அதே பங்கை மீண்டும் செய்து கொண்டிருக்கிறேன். எத்தனை தடவைகள் வெற்றி அடைந்தவர்கள் நீங்கள்? யார் அநேக தடவை வெற்றி அடைந்திருப்பாரோ அவர் எவ்வளவு பயமற்றவராக இருப்பார். அவர் பயப்படுவாரா என்ன? சக்திகள் தந்தையை பிரத்யட்சம் செய்வதற்காக எந்த முரசு கொட்டியிருக்கிறாங்க? கும்பகர்ணனை எழுப்புவதற்காக பெரிய முரசை கொட்டுங்க. சின்ன முரசை கொட்டுறீங்க அப்படின்னா கும்பகர்ணன் திரும்பி படுக்கிறானே அன்றி, அதாவது நன்றாக இருக்குது நன்றாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மீண்டும் தூங்கிடுறாங்க. ஆகவே அவங்களுக்காக இப்போது சிறு சிறு முரசு கொட்டுவது காரியத்துக்கு உதவாது. ஆகினால் அடிக்கடி நெருக்கத்தை அதிகரிக்க வேண்டியதாக இருக்குது. அவங்களை குறை சொல்ல முடியாது. அவங்களும் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறாங்க. உங்களுடைய வேலை ஏதாவது விசேஷ நிகழ்ச்சி நடத்தி அவங்களை எழுப்பணும். பஞ்சாபின் சகோதரர்களுடன் தனிப்பட்ட சந்திப்பு. எப்படி ஸ்தானம் இருக்குதோ அந்த ஸ்தானத்தின் நினைவின் மூலமும் நிலையில பலம் வந்துடுது. மதுபனிவாசி என்று கூறுறதுனால பரிஸ்தா தன்மையினுடைய நிலை தானாகவே ஏற்பட்டுடுது. பரிஸ்தா அப்படின்னா யாருக்கு உடலுடன் எந்த ரிஸ்தா உறவும் இல்லையோ அவர்தான். அப்படி தேகத்தினுடைய உறவுகள் என்னென்ன இருக்குதோ அவை அனைத்தும் இங்கு மறந்துடுறாங்க. இந்த அனுபவத்தை கொஞ்ச நேரத்துக்காக செய்கிறீங்க இல்லையா? இடையிடையே மதுபனில் வருவது இவ்வளவு கடினமாக இருந்த போதிலும் அடிக்கடி ஏன் வரீங்க? ஏன்னா இங்குள்ள அனுபவம் அங்கு நினைவில் மாறிவிடுகிறது. ஆகவே மதுபனில் வருவது அவசியமாகும். அங்கே குடும்பத்தில் இருக்கீங்க, அதுவும் சேவைக்காகத்தான் இருக்கீங்க. வீடு என்று நினைத்தீர்கள் என்றால் குடும்பஸ்தன் சேவாதாரி. வீடு அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா குடும்பஸ்தன், சேவாதாரி அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா ட்ரஸ்டி. குடும்பஸ்தனில் நாலாபுறங்களிலும் உள்ள கர்ம பந்தனம் இருக்கும். சேவாதாரி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ட்ரஸ்டி என்ற நிலையில் என்னுடையது முடிஞ்சு போயிடும்.
குடும்பஸ்தனில் என்னுடையது என்பது இருக்கும். என்னுடைய என்பது மிக நீளமானது. எங்கு என்னுடையது இருக்குதோ அங்கு தந்தை இருக்க முடியாது. எங்கு என்னுடையது இருக்குதோ அங்கு தந்தை இருக்க முடியாது. எங்கு என்னுடையது இல்லையோ அங்கு தந்தை இருக்கிறார். குடும்பத்தில் என்னுடையதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், என்னுடையதை கேட்க வேண்டும், மேலும் என்னுடைய சொற்படி நடக்க வேண்டும் என்று எல்லைக்கு உட்பட்ட அதிகாரியாக ஆகிடுறீங்க. எங்கு எல்லைக்குட்பட்ட அதிகாரம் இருக்குதோ அங்கு எல்லைக்கு அப்பாற்பட்ட அதிகாரம் முடிவடைந்து விடுகிறது. இப்பொழுது கடந்ததை கடந்ததாக ஆக்கி முற்றுப்புள்ளி வைத்து கொண்டே போங்க. முற்றுப்புள்ளி அப்படின்னா அது புள்ளியாகும். முற்றுப்புள்ளி இடவில்லை என்றால், அதாவது புள்ளி ரூபத்தில் நிலைத்திருக்கலை அப்படின்னா ஆச்சரியக்குரியையோ அல்லது கமாவோ அல்லது கேள்விக்குறியோ இட்டுடுறீங்க. ஆச்சரியத்தினுடைய அடையாளம் என்ன? அப்படியும் நடக்குமா என்ன? பிராமணர்களிலும் இந்த விஷயம் இருக்குதா அப்படின்னு இது ஆச்சரியத்தினுடைய அடையாளமாகிடுச்சு. இதுவும் நடக்கக்கூடாது. இது ஏன் நடந்துச்சு, ஏன் என்ன என்று கூறுவது கேள்வியாக ஆயிடுச்சு. இதுவும் கூட வீணான எண்ணம் உற்பத்தி ஆவதற்கான ஆதாரம். என்ன நடக்குதோ அதை சாட்சியாகி பாருங்க. சாட்சிக்கு பதிலாக ஆத்மாவினுடைய துணைவனாகி விடுறீங்க. தந்தையின் துணைவனுக்கு பதிலாக ஆத்மாவின் துணைவனாகிடுறீங்க. அப்படியா விஷயம்? நானும் அதே போல் தான் நினைக்கிறேன். இதுதான் கேட்பதற்கு மற்றும் சொல்வதற்கு துணை போவது. அப்படி ஆத்மாவினுடைய துணைவன் ஆனீங்க அப்படின்னா பரமாத்மாவினுடைய துணைவனாக எப்படி ஆவீங்க? எவ்வளவும் ஆத்மாவினுடைய துணைவனாக எவ்வளவு ஆயிருக்கீங்களோ அவ்வளவு நேரம் தந்தையினுடைய துணைவனாக ஆக மாட்டீங்க. இதை துண்டிக்கப்பட்ட யோகா அப்படின்னு சொல்றது. உடைந்த பொருளை வீச வேண்டியதாக இருக்கும். அதே சிலை எது பூஜைக்கு தகுதியானதாக இருக்குதோ அதுவே உடைந்துருச்சு அப்படின்னா அதற்கு எந்த மதிப்பும் இருப்பது கிடையாது. அப்படி இங்கேயும் எப்பொழுது யோகா துண்டித்து போனது என்றால் உயர்ந்த பிராப்தி இல்லை, அதாவது மதிப்பில்லை. நிரந்தரமான துணைவர்களாக இருப்பவர்கள் உடையாத யோகிகள், இடைவிடாத யோகி மற்றும் நிரந்தரமாக பாபாவின் துணைவர்களாக பஞ்சாபை சேர்ந்தவர்கள் இருக்கீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. வரதானம், வெளிமுகமான ரசனைகளின் கவர்ச்சியின் பந்தனத்திலிருந்து விடுபட்டு இருக்கக்கூடிய பந்தனமற்ற வாழ்க்கை உள்ளவராகுக. அதாவது ஜீவன் முக்த் வாழ்க்கை உள்ளவராகுக. பந்தன் முக்த், ஜீவன் முக்த் வாழ்க்கை உள்ளவராக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, வெளிமுகமான ரசனைகளுடைய கவர்ச்சியின் பந்தனத்திலிருந்து விடுபட்டு இருக்கணும்.
வெளிமுகமானது அப்படின்னா மனிதனுடைய சுபாவம் மற்றும் உணர்வுகள், தேக உணர்வினுடைய வைப்ரேஷன், எண்ணம், வார்த்தை மற்றும் சம்பந்தம், நெருக்கம் மூலமாக ஒவ்வொருவரையும் வீணானதனுடைய பக்கம் தூண்டக்கூடிய, எப்பொழுதும் ஏதாவது விதமான வீணான சிந்தனையில் இருக்கக்கூடிய, உள் மனதின் சுகம், சாந்தி மற்றும் சக்தியிலிருந்து விலகி இருக்கக்கூடிய இந்த மாதிரியான வெளிமுகமான ரசனையில் வெளியிலிருந்து மிகவும் கவர்ச்சி செய்யுது. ஆகையினால முதல்ல இதை வெட்டிடுங்க. இந்த ரசனை தான் சூட்சம பந்தனமாகி வெற்றியினுடைய லட்சியத்திலிருந்து தூரம் ஆக்கிடுது. எப்போ இந்த பந்தனத்திலிருந்து விடுபட்டவர் ஆகுறீங்களோ அப்போதான் பந்தனமற்ற வாழ்க்கை உள்ளவர் அப்படின்னு சொல்வோங்கிறாங்க. ஸ்லோகன்: யார் நல்ல மற்றும் தீய காரியம் செய்பவர்களின் பிரபாவத்தின் பந்தனத்திலிருந்து விடுபட்டு சாட்சியாக மற்றும் இரக்க மனமுடையவராக இருக்கிறாங்களோ அவங்க தான் தபஸ்வி ஆவாங்க. யார் நல்ல மற்றும் தீய காரியம் செய்பவர்களின் பிரபாவத்தின் பந்தனத்திலிருந்து விடுபட்டு சாட்சியாக மற்றும் இரக்க மனமுடையவர்களாக இருக்கிறாங்களோ அவங்க தான் தபஸ்வி. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.